Assalamu Alaikum. Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, ரேசன் கடை அரிசியில் பச்சரிசி, ரேசன் கடை பச்சரிசியில் எப்படி பிரியானி ஆக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கோப்பை அரிசி எடுத்துக்கிறேன். அளவு ஒரு கோப்பை எந்த அளவு எடுக்கிறோமோ அந்த அளவு கரெக்டாக வச்சுக்கிற வேண்டியதான். டம்ளர்லேயோ கோப்பையிலையோ எடுத்து நல்லா உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி அரிசி வச்சாச்சு. ஊற வச்சுருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. அப்புறமா பிரியாணிக்கு உண்டான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா மல்லி இலை, எலுமிச்சம்பழம், பிரியாணி போடுற இது இலை எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இதில் எல்லாமே இருக்குது பாருங்கள். கடாயை வச்சு கொஞ்சம் நெய், கொஞ்சம் எண்ணெய், எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சூடாகவும் பிரியானி போடுறது இலை இலை பட்டை, பூ, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கிட்டு அப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா வெங்காயம் நல்லா வேக நல்லா கிண்டி விட்டு நல்லா வெங்காயம் நல்லா செவக்க வேகணும். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போடணும். அப்புறம் ஆறு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்து, கல் உப்பு சேர்த்து நல்லா வெந்து செவக்க வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செவக்க வந்தப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் அதை சேர்த்துக்கிட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளி வச்சுருந்த தக்காளியை மிக்சியில் அரைச்சி அதோடு சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா மல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்து வந்தப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் பிரியானி மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வெந்தப்புறம் அதோட சிக்கனை சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் சேர்த்து நல்லா வேக விட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வந்தப்புறம் தண்ணி அளந்து ஊற்றிக்கிறோங்க. ஒரு ஒரு கோப்பை அரிசி எடுத்தோம்னா ஒன்றே கோப்பை தண்ணி ஊற்றணும். இல்லை டம்ளர் எது அளவுறோமோ டம்ளரோ எதை எடுத்தாலும் நம்ம ஒன்றே கா ஊற்றுங்க. இது பச்சரிசினாலும் ரெண்டு ஊற்றக்கூடாது, ஒன்றே கால் தான் ஊற்றணும். அரிசியை போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா ஊற்றினோடனே ரெண்டு நாலஞ்சு கொதி வந்தோடனே அது வெந்துடும். பச்சரிசினாலும் வெந்து இது மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்தப்புறம் தட்டை வச்சு மேலே ஒரு தண்ணியை கோப்பையில் பிடிச்சி வச்சு தம்மு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் தம்மி விட்டாவே வெந்து வந்துடும். வெந்து வந்து சா சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோறு சூப்பராக இருந்துச்சு. ஆனியன் ரைத்தா செஞ்சு சாப்பிட வேண்டிய இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி எப்படி இருக்குன்ட்டு. சோறு நல்லாவே இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Assalamu Alaikum. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.